குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. இந்த பதிவு என்னன்னா, பித்ருக்களுக்கு உணவு படைப்பது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பித்ருக்களுக்கு உணவு படைப்பது எப்படிங்கிறத கேட்டு அவர்களுக்கு அந்த உணவை படைப்பதன் மூலம் அவர்களுக்கு பித்ரு தோஷத்திலிருந்து நாம விடுபட ஏதுவா இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். வீட்டின் ஒரு அறையில் காற்றோட்டமான வெளிச்சமான ஒரு இடத்துல வாசலை பார்த்து ஒரு மூலையில் ஒரு மேஜை மீது ஒரு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். 2 1 இலை அல்லது ஒரு தட்டு வைத்து அதில் மதியம் சமைக்கும் சூடான உணவிலிருந்து சிறிது வைக்க வேண்டும். சைவம் உண்பவர்கள் சைவம் படைக்கலாம், அசைவம் உண்பவர்கள் அசைவம் படைக்கலாம். பக்கத்தில் டம்ளரில் சிறிது தண்ணீர் வைக்க வேண்டும். இன்னும் சாந்தி அடையாமல் இருக்கும் முன்னோர்களை, அதாவது நல்லவர்களை ஒருவரை அல்லது பலரை மனதால் நினைத்து நாம வாருங்கள், வந்து உண்ணுங்கள் இந்த உணவை என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இதன் பிறகு நாமும் மற்றவர்களும் உணவு உண்ண தொடங்க வேண்டும். வீட்டில் உள்ள எல்லோரும் உணவு உண்டு முடித்த பிறகு பித்ருக்களுக்கு படைக்கப்பட்ட உணவை யாரும் உண்ணக்கூடாது. அதை அப்படியே எடுத்து காகங்களுக்கும் பறவைகளுக்கும் இட வேண்டும். பித்ருக்களுக்கு படைக்கப்பட்ட உணவை ஏன் உண்ணக்கூடாது அப்படின்னா, பித்ருக்கள் அந்த உணவின் சூட்சும பகுதியை உண்பார்கள். அதனால் அது எச்சிலாக்கப்பட்ட உணவு. அந்த உணவை நாம் உண்டால் நமது பக்திக்கு பாதிப்பு ஏற்படும் என்று ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறியிருக்கிறார். எனவே பித்ருக்களுக்கு படைக்கப்பட்ட உணவை எச்சில் உணவாக கருதி அதை பறவைகளுக்கு அல்லது மிருகங்களுக்கு கொடுக்கலாம். பித்ருக்களுக்கு படைக்கும் பாத்திரங்களை மற்றவர்கள் பயன்படுத்தாமல் அதை தனியாக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். தினமும் கண்டிப்பாக இதை பின்பற்ற வேண்டும். பண்டிகை நாட்களில் புதிய உடைகள் வாங்கி அதை பித்ருக்களுக்கு படைக்கலாம். பிறகு அதை ஏழைகளுக்கு, அதாவது நல்லவர்களா உங்களுக்கு யாரெல்லாம் தெரிஞ்சிருக்காங்களோ அந்த ஏழைகளுக்கு அவங்களுக்கு வழங்கிவிட வேண்டும். பித்ருக்களுக்கு முக்தி கிடைக்க வேண்டும் என்று மனதால் நினைத்து அவர்களுக்காக விரதமும் இருக்கலாம். கோவில்களில் வழிபடும் போது பித்ருக்களுக்கு முக்தி கிடைக்க வேண்டும் என்று நினைத்து வழிபடலாம். இப்படி செய்தால் பித்ருக்கள் விரைவில் முக்தி அடைவார்கள். பித்ருக்களின் பாவங்கள் தீர்வதற்காக வருடத்திற்கு ஒரு முறை நல்லவர்களுக்கு அன்னதானம் இடலாம். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ தெரியாதவர்களுக்கோ நாம அன்னதானம் கொடுக்கலாம். அல்லது நல்ல ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு பண உதவி செய்யலாம். அல்லது நல்லவர்கள் நடத்தும் அமைப்புகளுக்கு பண உதவி செய்யலாம். எந்த அமைப்பா இருந்தாலும் சரி, குழந்தைகள் இல்லமோ முதியோர் இல்லமோ யாருக்கு வேணாலும் நீங்கள் பண உதவி செய்யலாம். இந்த விஷயங்களை நன்றாக நாம் புரிந்து கொண்டு நமது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளதுபடி எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இதை பின்பற்றலாம். தெய்வங்களுக்கும் துறவிகளுக்கும் பித்ருக்களுக்கும் வறியவருக்கும் மிருகங்களுக்கும் உணவிட வேண்டும். இதை செய்தால் எல்லா நன்மைகளும் ஏற்படும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.